N S A astro சேனலை தொடர்பு இருக்கும் அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா கைரேகை ஜோதிடம். இந்த கைரேகை ஜோதிடத்தில் நிறைய பேர் என்ன கேட்குறாங்கன்னா, சார் நீங்கள் வந்து பாசிட்டிவான விஷயங்கள் மட்டுமே சொல்கிறீங்க, சில ப்ளஸ் ஆர் மைனஸ் ரெண்டுமே மிக்ஸ் பண்ணி சொல்லுங்கன்ற மாதிரி கேட்டிருந்தாங்க கமெண்டில். அதனால் இந்த வீடியோவில் வந்து பார்க்கும்போது பாசிட்டிவும் இருக்கும் நெகட்டிவும் இருக்கும், ரெண்டும் நம்ம வந்து கலந்து தான் சொல்ல போகிறோம். நான் பாசிட்டிவ் மட்டும் தான் சார் பார்ப்பேன், நெகட்டிவ் பார்க்க மாட்டேன்றவங்க இப்போவே நீங்கள் வந்து இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணிட்டு போயிடலாம். இதில் வந்து ப்ளஸ் மைனஸ் நல்லதும் இருக்கும் கெட்டதும் இருக்கும். அப்போது நீங்கள் வந்து நல்லதையும் தெரிஞ்சுக்கணும் கெட்டதையும் தெரிஞ்சுக்கணும். ப்ளஸ் வந்து இந்த வீடியோ பார்க்குறவங்க மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், அவங்களுக்கும் இந்த வீடியோ வந்து பயனுள்ளதாக இருக்கும். அதனால் இந்த வீடியோ வந்து பார்ட் ஒன்ற மாதிரி நாங்கள் ஆரம்பிக்க போகிறோம். அதில் கண்டினியூஷன் பார்ட் டூ பார்ட் த்ரீன்ற மாதிரி போகும். அதனால் நீங்கள் வந்து கண்டினியூவாக பாருங்கள். நீங்கள் கைரேகை ஜாதகம் பார்க்கணுன்னா இதே நம்பர் தான் வாட்ஸ்அப் நம்பர். இந்த நம்பருக்கு உங்கள் பேர் மட்டும் நீங்கள் டைப் பண்ணி அனுப்பிச்சிடுங்க. உங்களுக்கு கைரேகை ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ டெமோ ஃபோட்டோ அனுப்புவோம். அதே மெத்தடில் நீங்கள் வந்து பெண்களுக்கு இடதுகை ஆண்களுக்கு வலதுகை வரும். நீங்கள் ஃபோட்டோ எடுத்து வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து சென்ட் பண்ணிடுங்க. உங்களுக்கு கால் பண்ணுற டைம் மெசேஜில் சென்ட் பண்ணுறோம், அந்த டைமுக்கு உங்களுக்கு கால் பண்ணுவோம். ப்ளஸ் வந்து வாய்ஸ் ரெக்கார்டு வேணும்னா வாய்ஸ் ரெக்கார்ட் பண்ணி உங்களுக்கு சென்ட் பண்ணுவோம். ஜாதகம் பார்க்கணும் டேட் ஆஃப் பர்த் டைம் இருக்குது, நீங்கள் டைப் பண்ணி அனுப்பலாம். ஜாதகம் கணிச்சும் உங்களுக்கு கிளியராக சொல்லிடுவோம். சரி வாங்க பதிவுக்குள்ளே போகலாம். பாசிட்டிவான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பில் தனக்காரகன்னு சொல்லக்கூடிய இந்த குரு, இந்த குரு மேடு எந்த அளவுக்கு அகலமாக இருக்க பாருங்க. இந்த அளவுக்கு இடைவெளிகள் முக்கியம். இந்த அளவுக்கு அகலமாக வந்து தனரேகையும் ரொம்ப சிறப்பாக இருந்ததுன்னா இவங்களுக்கு வந்து பணம் சார்ந்த விஷயங்கள் இவங்களுக்கு எந்த ஒரு சுச்சுவேஷன்லையும் இவங்களுக்கு வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பில் கொண்டு வந்துட்டே இருக்கும். ப்ளஸ் வந்து இவங்க கையினால் மற்றவங்களுக்கு பணம் கொடுத்தாலும் அவங்களுக்கு வளர்ச்சிகள் வரும். அப்போ இந்த குரு மேடு சொல்லக்கூடிய அமைப்பு எந்த அளவுக்கு இடைகள், அதாவது இடைவெளிகள் டிஸ்டன்ஸ் அதிகமாக இருக்கோ அந்த அளவுக்கு யோகமான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இதே அமைப்பில் உங்களுக்கு வந்து ஒரு ஆணோட கைரேகை காட்டுறேன், இது வந்து பெண்ணோட கைரேகை. ஆணோட கைரேகை காட்டுறேன், அவங்களுக்கு பாருங்கள் குருமேடு எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குன்னு பாருங்கள். இவரோட கைரேகைகளை பாருங்கள், குருமேடு சொல்லக்கூடியது எவ்வளோ ஷார்ட்டாக இருக்குது பாருங்கள். இப்போது எந்த அளவுக்கு இவருக்கு ஷார்ட்டாக இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி ஒரு பொசிஷனில் குருமேடு இருந்ததுன்னா அந்த அளவுக்கு பணம் வரவு, வரதுக்கு முன்னாடி செலவுகள்ன்ற மாதிரி வரும். ப்ளஸ் வந்து வரவு செலவுன்ற மாதிரி ஒரு கேட்டகரியிலையும் இவங்களுக்கு கொண்டு போகும். அதுக்கு தனரேகையும் நம்ம கம்பேர் பண்ணணும். அதனால் குருமேடு பொதுவாக இது பார்க்கக்கூடிய அமைப்பில் நீங்கள் எளிதில் நீங்கள் பார்த்துக்கலாம். ஒருத்தவங்களுக்கு இந்த குருமேடு சொல்லக்கூடியது எந்த அளவுக்கு ஷார்ட்டாக இருக்குது, எந்த அளவுக்கு லென்த்தாக அகலமாக இருக்குன்றதை அந்த காம்பினேஷன் வச்சு பணம் வரவு நீங்கள் எந்த அளவுக்கு இவர் வந்து மணி ஏர்ன் பண்ண முடியும் இதை நீங்கள் வந்து தெரிஞ்சுக்க முடியும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பார்த்தது பெண்ணோட கைரேகை, இப்போ பார்க்கக்கூடிய அமைப்பு ஆணோட கைரேகையில். பெண்ணோட கைரேகையில் குருமேடு அதிகமாக இருக்குது, ஆணோட கைரேகையில் குருமேடு ஷார்ட்டாக இருக்குது. இது ஆணுக்கு பெண்ணுக்கு பொருந்தக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு வரும். செக் பண்ணி பாருங்கள்.
இப்போ இவரோட கைரேகை படி பார்க்கும்போது தொழிலுக்கு உண்டான மேடு சொல்லக்கூடிய சனி மேடை நோக்கிற மாதிரி இவரோட விதி ரேகை கிளியராக இவருக்கு வந்து பயணிக்குது. அதே நிலைப்படி பார்க்கும்போது பணத்துக்கு உண்டான மேடு சொல்லக்கூடிய குரு மேட்லையும் ஒரு கோடு மேல் நோக்கிற மாதிரி பயணிக்குது. இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இருக்கிறவங்களுக்கு தொழில் மூலியமாக நல்ல ஒரு வளர்ச்சிகள் பெறக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அப்போ இவங்க வந்து பிஸ்னஸ் சார்ந்த விஷயங்களை மட்டுமே ஈடுபடக்கூடிய நபர்கள். இவங்க வந்து மற்றவங்ககிட்ட வேலை செய்யக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களோட அமைப்புக்கு ஏற்படாது. இந்த மாதிரி ஒரு ரேகைகள் இருந்துட்டாலே இவங்களுக்கு தொழில் மூலியமா நல்ல ஒரு லாபங்கள் ஈட்டக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். இதுக்கு கேட்டகரியில் கொஞ்சம் தனரேகை ப்ளஸ் வந்து சனி விரல் குரு விரல் சொல்லக்கூடியதெல்லாம் நம்ம பார்க்கணும். ஆனால் மினிமம் இந்த மாதிரி ரேகைகள் இருந்தாலே இவர் வந்து தொழிலில் ரொம்பவே ஈடுபாடு உடைய மனிதர், தொழிலில் நல்ல ஒரு மணியும் ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகும். அடுத்த கைரேகையில் தொழில் பண்ணுவாங்க, ஆனால் விரயங்கள் ஏற்படும். அந்த கைரேகை எப்படின்னு நான் உங்களுக்கு காட்டுறேன் பாருங்க. இப்போ இவரோட கைரேகை படி பாருங்க, இவர் வந்து தொழில் பண்ணுவாங்க, தொழிலுக்கு உண்டான ரேகைலாம் நல்லா இருக்கு. அதே நிலையில இந்த தொழில் காரகன்னு சொல்லக்கூடிய இந்த சனி மேடை நோக்கிற மாதிரி கரு மச்சங்கள் இருக்கு இவருக்கு. கரு மச்சங்கள் இருக்கு, இடைப்பட்ட அமைப்புல இவ்வளோ கேப் இருக்கு. இப்போ இவருக்கு இது வந்து இந்த இது வந்து குரு விரல், இது வந்து சனி விரல் சொல்லக்கூடிய அமைப்பு, சரிங்களா? இந்த ரெண்டு விரல் இடையில கேப் இருந்துட்டாலே பணம் வரவு ஓட்ட கை சொல்லுவாங்க, அந்த மாதிரி ஒரு கேட்டகரி தான் இவங்களாம். அப்போ வந்து இந்த நபரிடம் பார்க்கும்போது தொழில் பண்ணுவாங்க, வேலையாட்கள் செட் ஆகாது. அதே மாதிரி தொழிலில் லாபங்கள் ஈட்டுவாங்க, அந்த லாபங்கள் அப்படியே வந்து பெரிய அளவில் பிடிமானம் இல்லாமல் ஜீரோன்ற மாதிரி வரும். அதே மாதிரி இந்த தொழிலை எடுத்து அந்த தொழிலில் போடுவாங்க, அந்த தொழிலில் எடுத்து இந்த தொழிலில் போடுவாங்க. இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் போவாங்களே கண்டி இவங்களுக்கு வந்து நல்ல ஒரு லாபங்கள் மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி கொண்டு போகாது. நானும் தொழில் பண்ணுறேன்ற பேரில் இவங்களுக்கு போகும். இதில் வந்து இவங்களுக்கு தனரேகை ரொம்ப அழுத்தமாக வரக்கூடிய காலகட்டத்தில் சேஞ்சஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இல்லைன்னா இந்த கரு மச்சங்கள் மாறக்கூடிய அமைப்புலையும் சேஞ்சஸ் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதில் வந்து இவங்களுக்கு வந்து இந்த விதிரேகை தனரேகையும் நல்ல அழுத்தமான குறியீடு இருக்குது. ஏன்னா இவர் குருமேல நல்லா ஸ்ட்ராங்காக தான் இருக்குது, அல்ல தொழிலுக்கு உண்டான ரேகைகளும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குது. ஆனால் சனி மேட்டில் இந்த மாதிரி டாட் இருக்கிறதுனால தொழிலில் பெரிய அளவு வளர்ச்சிகள் பெறாது. ப்ளஸ் வந்து சனி விரலுக்கும் குரு விரலுக்கும் கேப் இருந்தாலும் இவருக்கு வரவு செலவுன்ற மாதிரி ஒரு கேட்டகரியில் தொழிலில் மூவ் ஆகும். நெக்ஸ்ட்டு பெண்ணோட கைரேகை. இந்த கைரேகை இவங்களுக்கு பாருங்க, இந்த குரு விரல் சொல்லக்கூடிய அமைப்பில் நான்கு கோடுகள் வருது. அதே மாதிரி சனி விரல் சொல்லக்கூடிய அமைப்புலையும் நான்கு கோடுகள் வருது. சூரிய விரல் சொல்லக்கூடிய அமைப்புலையும் நான்கு கோடுகள் வருது. இந்த மாதிரி கேட்டகரியில் இருக்கக்கூடிய நபர்கள் பொதுவாகவே பார்க்கும்போது வசதி வாய்ப்புகள் பெருகக்கூடிய அமைப்பை நோக்கி இவங்க வந்து பயணிப்பாங்க. அப்போ வந்து இவங்களுக்கு வந்து பார்க்கும்போது மற்றவங்க சேர்த்து வச்சு இவங்க சம்பாதிக்கணுன்ற அவசியம் கிடையாது. இவங்களுக்கு இண்டிவிஜுவலாகவே மணி ஏர்ன் பண்ணக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வந்து கொடுக்கும். இந்த கைரேகை பொதுவாகவே பார்க்கும்போது ஒரு லக்கியான கைரேகை சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த ஜாக்பேட்டு, அதிர்ஷ்டங்கள், இந்த லாட்ரி டிக்கெட்டு, இந்த மாதிரி சில விஷயங்களை இவங்க ஈடுபட்டாலும் அதில் இவங்களுக்கு வளர்ச்சிகள் பெறக்கூடிய கைரேகை அமைப்புன்னு சொல்லக்கூடிய நிலை. அதே மாதிரி இன்னொரு கைரேகை உங்களுக்கு காட்டுறேன், அதை நீங்கள் பாருங்கள். அதுவும் பெண்ணோட கைரேகை தான். உள்ளங்கை சொல்லக்கூடிய இந்த ராகு மேடுகிட்ட சதுரக்குரிய அமைப்பு வருது பாருங்க.
இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் இவங்களுக்கு அமைப்பு இருந்துட்டாலே இவங்களுக்கு வந்து பணம் விரயங்கள் ஏற்படும், பூர்வீக சொத்துல வில்லங்கங்கள் ஏற்படும். அதே மாதிரி சில மன அழுத்தங்கள் தரக்கூடிய அமைப்பு, நெகட்டிவாக யோசிக்கக்கூடிய எண்ணங்கள், வாழ்க்கையில் வந்து ஒரு ஒரு போராட்டமான வாழ்க்கையை சொல்லக்கூடிய அமைப்புன்ற மாதிரி இவங்களுக்கு கொண்டு வரும். அப்போது இந்த இடைப்பட்ட காலகட்டங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு ஒரு குறைஞ்சபட்சம் ஒரு எயிட் இயர்ஸ்ன்ற மாதிரி ஏற்படும். அந்த காலகட்டம் வரைக்கும் இவங்களுக்கு வந்து ஒரு போராட்டமான வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்புன்ற மாதிரி தான் கொண்டு போகும். அதில் பணம் விரயங்களும் ஏற்படும். அதேமாதிரி குடும்ப உறுப்பினராலும் மன அழுத்தங்கள் தரும். இந்த மாதிரி ஒரு கேட்டகரியில் தான் இவங்களோட கைரேகை அமைப்பு இருக்குது. இந்த கைரேகை அமைப்பு உங்கள் கையில் இருக்க இல்லாமல் இருந்ததுன்னா, இந்த கைரேகை அமைப்பு உங்கள் கைரேகையில் இல்லாமல் இருந்ததுன்னா ரொம்ப யோகங்கள் சொல்லக்கூடிய அமைப்பு. இந்த அமைப்பு இருக்கான்னு செக் பண்ணி பார்த்துங்க. இந்த மாதிரி அமைப்பு இருந்தாலும் மற்றவங்க கையில் இருந்தாங்கன்னா நீங்கள் செக் பண்ணும்போது கொஞ்சம் நீங்கள் அவேர்னஸ் கொடுக்கலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் நீங்கள் வந்து ட்ராவல் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து ஒரு புரிதல் அவங்களுக்கு கொடுக்கலாம். சரி, இப்போ வந்து பாசிட்டிவ் நெகட்டிவ் நம்ம பார்த்துட்டோம். இதோட கண்டினியூஷன் சொல்லக்கூடியது பார்ட் டூன்றது அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து கண்டினியூ பண்ண போகிறேன். உங்கள் நண்பர்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். மற்றவங்களுக்கு இது பயனுள்ளதாக இருக்கும். நீங்களே உங்கள் கைரேகை பார்த்து நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். நிறைய வீடியோ லிங்க் உங்களுக்கு வந்து கீழே டிஸ்கிரிப்ஷனில் உங்களுக்கு கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ஒன் பை ஒன்னாக பாருங்கள். உங்களோட கைரேகைகளை நீங்களே உங்களோட லைஃப் எப்படி இருக்குன்றதை நீங்களே தெரிஞ்சுக்கலாம். ப்ளஸ் வந்து அடுத்த ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கிறேன். மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.